வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Ramani Tamil novel channel. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முந்தா நாள் காலையில் வழக்கம் போல் ஒன்பது மணிக்கு என் கணவரும் மகனும் வேலைக்கு கிளம்பினதும் அக்காடான்னு டிவியை ஆன் பண்ணிட்டு நான் சாப்பிட உட்காந்தேன். உள்ளூர் தொலைக்காட்சியில் ஏதோ ஒரு பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது. ஈடுபாடே இல்லாமல் அதை பார்த்து கொண்டே சாப்பிட ஆரம்பித்தேன். அடுத்த நிகழ்ச்சி திருக்குறள்களுக்கு பள்ளி மாணவிகளின் பரதநாட்டியம். அறிவிப்பை கேட்டதும் அடடேன்னு நிமிர்ந்து உட்கார்ந்தேன். அருமையான இசைக்கோர்ப்பில் இனிமையான குரலில் அன்புடைமை அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்கள் பாடல்களாக ஒலிக்க அற்புதமாக நடமாடினர் மாணவிகள். மெய் மறந்து பார்த்துட்டு இருந்த என் கவனத்தை அழைப்பு மணியோசை கலைக்க மகேஷ் தான் எதையாவது மறந்துட்டு திரும்ப வந்திருப்பான்னு நினச்சிக்கிட்டு போய் கதவை திறந்தார் ராணி. வந்தவளை வான்னு கூட கூப்பிடாம விருட்டுன்னு நான் உள்ளே வர மட மடன்னு உள்ளே போனவ குளிச்சு முடிச்சுட்டு போர்ட்டிகோவில் விளையாடிட்டு இருந்த குழந்தைகளை கொஞ்சிக்கிட்டு உள்ளே வந்தா. அக்கா என் மேலே கோவமான்னு கேட்டுக்கிட்டே. கோவப்படாமல் கொஞ்சுவாங்களா உன்னை? இந்த அஞ்சு வருஷத்தில் இது அஞ்சாவது தடவை. நானும் எத்தனையோ பொறுமையாக இருக்கணும்னு என்னை கட்டுப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். இனிமே என்னால் பொறுக்க முடியாது. என்னை விடு, குழந்தைகளை நினச்சாவது நீ சீக்கிரம் வந்திருக்கணுமா வேண்டாமா? குழந்தைங்க எப்படி இருக்காங்கன்னு ஒரு ஃபோன் பண்ணியாவது விசாரிச்சியா? குழந்தைங்க சமத்தா இருக்கவும் சமாளிச்சுக்கிட்டேன். பத்து நாளில் வந்துடுவேன்னு. உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனவ இப்படி ஒரு மாதம் கழிச்சு வந்தா நான் என்ன தான் பண்ணுறது, என்ன தான் நினைக்கிறது? என்கிட்ட தான் ஃபோனே இல்லையே, அன்னிக்கிட்ட தான் கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போனப்புறம் நான் ஏன்க்கா அவங்கள பற்றி கவலைப்பட போகிறேன்? ஆமாம் ஆமாம், பேசும்போது நல்லா வியாக்கியானமாக தான் பேசுவேன். நீயும் தட்டை எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பு. பட்டம்மா மார்க்கெட்டுக்கு போனப்போ உன்னோட பெரியக்காவை பார்த்தாலாம். பொண்ணு சுபா தலைப்பிரசவத்துக்கு வந்திருக்கிறா, வேலைக்காரம்மா வேற நின்றுட்டாங்களாம். அதனால ராணி வந்ததும் எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வர சொல்லுன்னு சொன்னாங்களாம். பட்டம்மா மனசு பொறுக்காம சுபா கல்யாணத்துக்கு கூட ராணியை கூப்பிடவே இல்லையேன்னு கேட்டிருக்கிறா. மாப்பிள்ளை வீடு பெரிய இடம், இவளை என்னன்னு சொல்லி அவங்க கிட்ட அறிமுகப்படுத்துறதுன்னாங்களாம். அப்போ பாசத்தை விட அந்தஸ்து தான் பெருசாக இருந்திருக்குது. ம் இப்போ வேலை செய்ய மட்டும் நீ வேண்டி இருக்குது. சரி சரி, பெரியக்கா வீட்டுக்கு சேவை செய்ய கிளம்பணுமில்ல. அவங்க என்ன பண்ணினாலும் உன்னோட பாசம்தான் உன் கண்ணை மறைச்சிடுமே. சீக்கிரம் கிளம்பு. கிளம்புறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி சிம் போட்டு வச்சிருக்கிறேன், மறக்காம அதை எடுத்துக்கிட்டு கிளம்பு. அப்பப்போ குழந்தைகளோடையாவது பேசுன்னு பேசுனேன். கோவமா? இல்லைக்கா, இனிமே நான் எங்கேயும் போகிறதா இல்லை. அடியாத்தி, இதென்ன அதிசயம்? ஆச்சரியப்பட்டு போனேன். ராணி எங்கள் வீட்டு உதவியாளர். இங்கே வேலை கேட்டு வந்தப்ப அவளுக்கு முப்பது வயசு இருக்கும். மூணு வயசு மகள் மீராவை கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு வயசு மகன் நரேனை இடுப்பில் சுமந்துக்கிட்டு முகத்தில் சோகத்தோடு தான் கண்ணில் எதிர்பார்ப்போட தான் வந்து நின்னா. அவளை பார்த்ததுமே மனசுக்குள்ள ஒரு பாசமும் பரிவும் ஊத்தெடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. வீட்டில் ஏற்கனவே வேலைக்கு பட்டமா இருந்தாங்க. ராணியும் பட்டம்மாவும் தூரத்து சொந்தமா. ராணி படுற கஷ்டத்தை பார்க்க சகிக்காம தான் பட்டம்மா அவளை எங்கிட்ட அழைச்சிட்டு வந்தாங்க. அப்போது நாங்கள் புதுசாக வீடு கட்டிட்டு இருந்தோம். வீட்டை பராமரிக்க ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தோண ராணியை வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். ராணி பிறந்த உடனே அவங்க அம்மா இறந்துட்டாங்களாம். அதனால் இவ கூட பிறந்தவங்க பிறந்ததுமே அம்மாவை முழுங்கினவ, இவ பிறந்ததால தான் நம்ம அம்மா செத்து போனாங்கன்னு விளங்காதவன்னு ஏசுவாங்களாம். படிக்கவே விடாமல் வேலை வாங்குவாங்களாம். அவங்கள மீறி எது பேசினாலும் அவங்க அப்பா தலையில் ஓங்கி ஓங்கி குட்டுவாராம். அவங்க அப்பாவுக்கு திடீர்னு பக்கவாதம் வந்து படுத்த படுக்கை ஆகிட்டதால அவரை கவனிச்சுக்கணும்னு எட்டாவதோட இவ படிப்பையும் நிறுத்திட்டாங்களாம். அப்பா இப்படி ஆனதுக்கு ராணியோட ராசி தான் காரணம்னு ஆள் ஆளுக்கு திட்டுவாங்களாம். அப்பா இருக்கிற வரைக்கும் அவரை கவனிச்சுக்க ஆள் வேணும்னு நல்ல நல்ல வரனா வந்தப்பெல்லாம் தட்டி கழிச்சிட்டு அவர் இறந்ததும் இவளுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறதுன்னு அவசர அவசரமாக ஒரு லாரி டிரைவருக்கு ரெண்டாம் தரமாக இவளை கட்டி வச்சிருக்கிறாங்க. ராசி இல்லாதவனி உனக்கு ரெண்டாம் தரமாக வாழ்க்கை அமைஞ்சதே பெருசுன்னாங்களாம். கல்யாணமாகி ரெண்டு குழந்தைகள் பிறந்ததும் குடும்ப பொறுப்பை பாரமாக நினச்சி புருஷனும் ஓடி போக இவ ராசி இல்லாதவ துக்கிரின்னு இவ காது படவே பேசி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சிருக்கிறாங்க. இவளை தங்களோட வச்சுக்கிட்டா இவளோட ராசி தங்களுக்கும் ஒட்டிக்குன்னு துரத்தி விட்டுட்டாங்களாம். இத்தனைக்கும் ரெண்டு அக்காங்களும் இங்கேயே கோயம்புத்தூர்ல தான் வசதியாக இருக்கிறாளுங்க. அண்ணன் மட்டும் பொள்ளாச்சியில். இவ மனசுலையும் தான் தான் ராசி இல்லாதவங்கிற எண்ணம் தாழ்வு மனப்பான்மை ஆழமாக பதிஞ்சு போயிடுச்சே. யாரையும் அண்டி பிழைக்காம தன்னோட காலில் தான் நிற்கணுங்கிற சுயமரியாதை காரணமாக படிப்பு அதிகம் இல்லையாங்கிறதால வீட்டு வேலையை கேட்டு வந்திருக்கிறா. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல ராணி, எங்கூட வா, புது வீட்டை பார்த்துட்டு வரலான்னு கூப்பிட்டா ஐயையோன்னு பதறி போயிடுவா. நீ எங்கூட வர்றேன்னு அதட்டி அவளையும் கூட்டிக்கிட்டு போவேன். புது வீடு கிரக பிரச பிரவேசத்துக்கு முந்தின நாள்லேருந்து அவளை காணவே இல்லை. அடுத்த நாள் பழைய வீட்டில் சாமான் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது மெதுவாக வந்தா. நான் அவகிட்ட பேசவே இல்லை. என்னக்கா இது, நானெல்லாம் இந்த விசேஷத்துக்கு வரவே கூடாதுன்னு தான் வீட்டிலையே இருந்தேன். நீங்கள் சீரும் சிறப்பமாக புது வீட்டில் வாழையடி வாழையாக வாழணுங்க்கா, அதனால தான் நான் வேலையிலேருந்தே நின்றுட்டேங்கிறேன். ரொம்ப பாவமாக சொன்னா. நான் அவளை கூட்டிட்டு கட்டி பிடிச்சிட்டு போய் இப்போ மனசு குளிர வாய் நிறைய நாங்கள் வாழையடி வாழையாக வாழணும்னு நீ வாழ்த்தின பாருடி, இதுதான் உன்னோட நல்ல மனசு. கள்ளமில்லாத வெள்ளை உள்ளம் படைச்சவ நீ. உங்களோட பிறந்தவங்க தான் ராசி அது இதுன்னு மூட நம்பிக்கையோடு இருக்காங்கன்னா நாங்கள் அப்படி இல்லை ராணி. அதனால் நீ மனசில் எதையும் வச்சுக்காம வேலைக்கு வான்னு சொல்லி அனுப்பினேன்.
அப்புறம் தான் இப்பெல்லாம் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கிறதால அவளை தனியாக விடக்கூடாதுன்னு எங்கள் காம்பவுண்டுக்குள்ளேயே சின்னதாக ஒரு வீடு கட்டி அவளை எங்களோடையே வச்சுக்கிட்டேன். ஆனாலும் அவள் மனசில் இருக்கிற தாழ்வு மனப்பான்மையை அடியோடு அகற்றவே முடியல. அப்பப்போ ஆமையாட்டம் தன்னை உள்ளுக்குள்ளே சுருக்கிக்குவா. இத்தனைக்கும் என் பிள்ளைகள் வித்யாவும் மகேஷும் ராணியை சித்தின்னு தான் கூப்பிடுறானுங்க. வித்யாவை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தப்பவும் சொல்லாமல் கொள்ளாமல் தலைமறைவாயிட்டா. என் மாமனாருக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தப்பவும் அப்படித்தான் பண்ணா. அக்கா, இத்தனை நாள் ஐயா நல்லா தானே இருந்தார், ஒருவேளை ஏன் ராசி தான் என்னமோ அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சோ. அவள் சொன்னதும் எனக்கு வந்தது பாருங்க ஆத்திரம். ஏண்டி தெரிஞ்சுதான் பேசுறியா, இல்லை ஏதாவது பேசணுன்னே பேசுறியா? உங்கள் அம்மாவை ஆஸ்பத்திரியில் சேர்த்து பிரசவம் பார்க்காம வீட்லேயே பிரசவம் பார்த்தாங்கன்னு நீ தானே சொன்ன. நீ பிறந்ததும் உங்கள் அம்மா அதிகப்படியான ரத்தப்போக்கில் இறந்துருக்குறாங்க, அதுக்கு நீ எப்படிடி பொறுப்பாக முடியும்? ஓம் புருஷன் திமிரெடுத்து போய் வேற ஒருத்தியோ கூட்டிகிட்டு ஓடினா அதுக்கும் நீ தான் காரணமா? எல்லாத்தையும் விட உங்கள் அண்ணன் வீட்டில் நகை திருடு போனதுக்கும் உன்ன காரணம் சொன்னாங்கன்னு சொன்ன பாரு. அதை நினச்சாதான் எனக்கு இன்னும் ஆத்திர ஆத்திரமாக பற்றிக்கிட்டு வருது. நல்ல வேலையாக உனக்கு திருட்டு பட்டம் கட்டாமல் விட்டாளுங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். அவங்களோட கெட்ட நேரத்துக்கெல்லாம் உன்னை காரணம் காட்டி அவங்க தான் பேசுகிறாங்கன்னா நீயும் அதை நம்பி தாழ்வு மனப்பான்மையில் கூனி குறுகி போறியே. குழந்தைங்க வளர்ந்துட்டே வர்றாங்க, நீ இன்னும் இப்படியே இருக்கிறது அவங்க மன வளர்ச்சியை பாதிக்காது. கொஞ்சம் இப்படி யோசிச்சு பாரு. நீ வந்தப்புறம் தானே இவ்வளோ பெரிய வீட்டுக்கே குடி வந்தோம். நீ வந்தப்புறம் தானே வித்யாவுக்கு சிறப்பாக கல்யாணம் முடித்தோம். மகேஷ் டாக்டராக இருக்கிறான். நீ வந்தப்புறம் நடந்த நல்லதெல்லாம் உன் நினைவுக்கு வரவே வராதா? சத்தம் போட்ட அப்புறம்தான் அடங்கினா. எங்கள் வீட்டு வேலைக்கு வந்த ரெண்டாம் வருஷம் அவளோட பெரியக்காவுக்கு கர்ப்பப்பையில் கட்டி வந்து ஆப்ரேஷன் நடந்தப்போ அவங்க அக்காவை கூட இருந்து கவனிச்சிக்க வேணும்னு ஆள் அனுப்பி கூப்பிட்டாங்க. ரெண்டு மாதம் போய் உதவிக்கு இருந்தா. இத்தனைக்கும் காலேஜ் படிக்கிற வயசுல பொண்ணு இருந்துமே இவளை உதவிக்கு கூப்பிட்டாங்க. குழந்தைகளோட இவளும் போனா. குழந்தைங்களுக்கு சரியா சாப்பாடு பால்னு அவங்க கொடுக்காததால இவ தன்னோட சொந்த காசுல வாங்கி கொடுத்துருக்குறா. அப்பவும் புத்தி வரல பாருங்க. ஒரு நாள் ராணியோட அக்கா புருஷன் அவ அக்கா கிட்ட, ஏன் தனம் உனக்கு தான் உடம்பு தேறிடுச்சு, இன்னமும் ஏன் உன் தங்கச்சி இங்கேயே இருக்கிறா? ஆமாங்க, நானும் யோசிச்சுட்டு தாங்க இருக்கிறேன். நம்ம சுபாவுக்கு கடைசி செமஸ்டர் நடக்குதுல்ல, அது முடிஞ்சதை அனுப்பிடலான் இருக்கா. சரி சரி, ஏதாவது பணம் கையில் கொடுத்து அனுப்பு. சுபாவுக்கு செமஸ்டர் முடிஞ்சதும் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு இருக்கிறேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்ற சமயம் ராணி இங்கே இருக்க வேண்டான்னு வெறுப்பாக சொல்லி இருக்கிறாரு. அவங்க பேசிக்கிட்டதெல்லாம் அவங்க ரூம் ஜன்னலுக்கு வெளிப்புறமா தோட்டத்தில் நின்றுட்டு இருந்த ராணி காதில் தெளிவாக விழுந்திருக்கு. உடனே குழந்தைகளை கூட்டிக்கிட்டு நான் கிளம்புறேன்னுட்டு இங்கே வந்துட்டா. என்னடா அவ தான் அப்படி கிளம்பிட்டாலே, ரெண்டு மாதம் நமக்கு மாங்கு மாங்குன்னு உழைச்சாலேன்னு அவங்க மனசில் தோணவே இல்லை பாரு. அவளுக்கு இல்லைன்னாலும் அவள் குழந்தைகளுக்காகவாது ஏதாவது செஞ்சிருக்கலாமில்ல. நான் ஆத்தாமையோடு சொன்னதுக்கு, விடுங்கக்கா, கூட பிறந்த பொறப்புக்கு செய்கிறத எல்லாமே யாராச்சும் கணக்கு பார்ப்பாங்களா?
அவங்களுக்கு வேணும்னா நான் வேண்டாதவளா இருக்கலாம், ஆனால் அவங்க மேலே எனக்குள்ள பாசம் மாறாதுக்கா. அவங்களா கொடுத்தாலும் நான் வாங்கிக்க மாட்டேன்னு என் வாயை அடைச்சிட்டா. இதாவது பரவாயில்ல, இவளோட சின்னக்காவுக்கு கண் ஆப்ரேஷனா. பெரியக்காவை நீ கூட இருந்து பார்த்துக்கிட்ட மாதிரி என்னையும் கவனிச்சிக்க வரணும், உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கிறாங்கன்னு கோணியம்மன் கோயிலுக்கு போனப்ப பார்த்து பிழிய பிழிய அழுதாலாம். இவளுக்கு மனசு கேட்குமா? உடனே என்கிட்ட ஓடி வந்து நிற்கிறா. அக்கா ஒரு மாசம்தான் ஓடி வந்துடுவேன், மனசே கேட்க மாட்டேங்குதுக்கான்னுட்டு போனவ கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னா. அங்கேயும் ஏச்சையும் பேச்சையும் வாங்கி கட்டிக்கிட்டு அவமானப்பட்டு தான் வந்திருக்கிறா. இப்படியே வருஷத்துக்கு ஒரு முறை இவ அவங்க உதவிக்கு போகிறதும் அவங்க அவமானப்படுத்தி திருப்பி அனுப்புறதுமா நடந்துகிட்டே இருக்குது. இந்த தடவை அன்னி பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாளாம். இடுப்பெலும்பு முறிவு, கட்டு போட்டிருக்கிறா. குழந்தைங்களை பார்த்துக்க ஆள் இல்லைன்னு அவளோட பாசக்கார அண்ணன் ஃபோன் பண்ணதும் என்கிட்ட வந்து நின்னா. குழந்தைங்க ரெண்டு பேரும் அவளோட போக மாட்டேன்னு அடம் பிடிக்குதுங்க. இவளுக்கும் போகவும் மனசில்லை, போகாமல் இருக்கவும் இருப்பு கொள்ளலை. நானும் பட்டம்மாவும் குழந்தைங்கள பார்த்துக்குறோம், நீ போயிட்டு சீக்கிரமாக திரும்பி வர பாருன்னு கொஞ்சம் கடுமையாக தான் திட்டினேன். குழந்தைங்கள விட்டுட்டு போனவளுக்கு அங்கே உட்கார கூட நேரம் இல்லையா. அவங்க அன்னைக்கு ரொம்ப லேசான எலும்பு முறிவு தானா. பழைய வீட்டை இடித்து கட்டுறாங்களாம். வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு வீடு இடிக்கிற இடத்துலையும் கல் மண்ணில் எல்லாத்தையுமே சுமந்து சித்தாள் கணக்காக வேலை செய்ய ஆள் வேணுமே, அதுக்காகத்தான் இவளையே கூப்பிட்டுருக்குறாங்க. பூமி பூஜை போடுற நாள் நெருங்கவும் இந்த துக்குரி பொண்ணை வச்சுக்கிட்டா பூமி பூஜை போட போறீங்கன்னு இவளோட பெரியக்கா ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறா. அதுக்கு அவங்க அண்ணி என்ன பண்ணுறதுன்னு தெரியல மதினி, அவளாக புரிஞ்சுக்கிட்டு கிளம்பிட்டாள்னா பரவாயில்ல, பெட்ரோல் விற்கிற விலைக்கு இவளை கொண்டு போய் விட காருக்கு வேற தண்ட செலவு பண்ண முடியுமா? ஆனால் சம்பளம் இல்லாத வேலைக்காரியை இப்படி நம்பிக்கையா வேற ஆளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியலன்னு இவ காது படவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டதும் எத்தனை தான் நாம் இவங்க மேலே பாசம் வச்சாலும் ஓடா தேஞ்சு உழைச்சாலும் இவங்களுக்கு திருப்தியே கிடைக்காது. கூட பிறந்தவங்க எல்லாத்துக்குமே தன்னால் முடிஞ்ச கடமையை நாம் செஞ்சுட்டோம். நம்ம ராசி இல்லாதவன்னு நினைக்கிறவங்களுக்காக இனிமே நாம ஏன் கஷ்டப்படணும், கிளம்பி வந்துட்டேங்கான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்துட்டா. தொட்டு பார்த்தா அனலாக கொதிக்குது உடம்பு. உடனே மகேஷுக்கு ஃபோனை போட்டு ஊசி மருந்துன்னு கொடுத்து படாத பாடுபட்டு குணமாக்கி இருக்கு. வைரஸ் காய்ச்சல் தான், குழந்தைங்க தான் பாவம் ரொம்ப அரண்டு போயிடுச்சுங்க. அப்பந்தான் இல்லை அம்மாவுக்கும் எதனாவது ஒன்றுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ராத்திரி சூடா கஞ்சி வச்சு கொடுக்கவும் கொஞ்சம் தெப்பு வந்திருக்குது. என்னை பார்த்ததும் ஒரே அழுக. அக்கா எங்கள் வீட்டிலேருந்து அண்ணன் அக்காங்க யாராச்சும் வந்தாங்களா, நீங்கள் தகவல் சொன்னீங்களாக்கான்னு கேட்டா. பட்டம்மா உங்கள் அக்கா வீட்டில் நேர்லேயே போய் சொல்லிட்டு வந்தா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். இவ வேற படுத்துக்கிட்டாலே இனி வேலைக்கு யாரை தேடுறது? ராணிக்கு உடம்பு குணமாகிற வரைக்கும் நீ வேலைக்கு வான்னு உங்கள் அக்கா பட்டம்மாவை கூப்பிட்டாங்களாம். அவ கோபத்தில் ஒன்றுமே பேசாமல் மூஞ்சியை திருப்பிக்கிட்டு வந்துட்டாளாம். இப்போ புரியுதா உனக்கு? போகட்டும் விடு, உனக்கு நாங்கள் இருக்கிறோம், குழந்தைகளுக்காக நீ நல்லா இருக்கணும். அழுது அழுது உடம்பையும் மனசையும் கெடுத்துக்காத.
அவங்க எல்லோர் மேலேயும் நான் உயிரையே வச்சிருக்கேன். ஆனால் அவங்கெல்லாம் என் மேலே துளி கூட பாசமே இல்லாமல் இருக்கிறாங்களே. அவங்க எப்போ தான் என்னை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உடம்பிறப்பாக என்னை ஏற்றுக்குவாங்கன்னு அழுதா. கொஞ்ச நேரம் மனசு விட்டு அழட்டும்னு விட்டுட்டேன். அப்புறமா, ராணி, உன்னோட அன்பு பரிசுத்தமானது. கூட பிறந்தவங்க கண் கலங்கினா பொறுக்க முடியாத மென்மையான மனது உனக்கு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள்னு ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிற மாதிரி பிரதிபலன் பார்க்காம அந்த வானம் மழையை பொழியிற மாதிரி அன்பை தடையில்லாமல் பொழியிற நீ அவங்க மேலே எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு அவங்க மனசுக்கும் தெரியும். ஆனால் உன்னை அவங்களோட வச்சு பார்த்துக்க இஷ்டம் இல்லாத பொறுப்பை தட்டி கழிக்க அவங்க கையாளுற அஸ்திரம்தான் இந்த ராசி இல்லாதவங்கிற பட்டம். உன்னோட தூய்மையான பிரதிபலன் பார்க்காத அன்பை அவங்க உணர்ற அந்த நாள் சீக்கிரமே வரும்னு சொல்லி அவ கண்ணீரை துடைக்க ராணியின் முகத்துலேயும் மனசுலேயும் ஒரு தெளிவு பிறந்துருச்சுங்க. அவளுடைய அழகான புன்னகையில் எனக்கு அது விளங்கியது.